ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய கடன் தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நேரத்தையும், தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு இந்த ஒரு இலையை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா, இந்த இலையால் அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வறுமை நீங்கும். அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ருணம், ரோகம், சத்ரு இது மூணுமே ஒரு மனுஷனுக்கு நிச்சயமாக வரக்கூடாதுங்க. ருணம்ங்கிறது கடன், ரோகம்ங்கிறது நோய், சத்ருங்கிறது எதிரி. ஏழைகளுக்கு ஆயிரக்கணக்கில் கடன் இருக்கும், கோடீஸ்வரங்களுக்கு கோடிக்கணக்கில் கடன் ஏற்படும். ஒரு சிலருக்கு கடன் இருந்தால் தான் தூக்கம் வரும், ஒரு சிலருக்கு கடன் இல்லாவிட்டால் தூக்கம் வராது. கடனே வாங்காமல் சில குடும்பம் பார்த்திங்கன்னா கடன் வாங்காமையே குடும்பத்தை நடத்திக்கிட்டு போவாங்க. சில பேர் வந்து கடனை உடனே வாங்கியாவது நம்மளோட வாழ்க்கை வந்து ஆடம்பரமாக இருக்கணுங்கிறதுக்காக கடன் வாங்குவாங்க. இந்த இஎம்ஐ அது இதுன்னு வாங்கி கட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு பழகணும். அவசர நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நேரங்களை பார்த்து தான் நம்ம கடன் வாங்கணும். நம்ம வந்து அவசரத்துக்கு கடன் வாங்க போகிறோம், அப்போ போய் நம்ம நேரம் பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் மனசுல எல்லாம் ஒரு கேள்வி வரும். இருந்தாலும் வந்து நம்ம இந்த மாதிரி சூழ்நிலையில் கொஞ்சம் நிதானமாக நம்ம ஒரு அர்ஜென்ட்டுக்கு கடன் வாங்குகிறோம் அப்படின்னாலும் கொஞ்சம் நிதானமாக நம்ம இந்த நேரத்தை பார்த்து நம்ம வாங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு கடன் பிரச்சனைங்கிறது ஒரு பெரிய சுமையாக இருக்காது. கடன் வாங்குவதற்கும் நேர காலம் எல்லாம் நிச்சயமாக இருக்குங்க. ராகு காலம் யமகண்டம் போல் குளிகை நேரம்னு ஒன்று இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம கடன் நிச்சயமாக வாங்கக்கூடாது. இந்த குளிகை நேரத்தில் கடன் வாங்கினோம் அப்படின்னா அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில், அதாவது குளிகை நேரத்தில் நம்ம கடன் வாங்கக்கூடாது. மாறா கடனை வந்து திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக விரைவில் அடைபடுங்க. கடன் வந்து குளிகை நேரங்கிறது வந்து சனி ஜேஷ்டா தேவியோட மைந்தன். இவங்களுக்கு மாந்தன்கிற பெயர் கூட இருக்குது. குளிகன் பெயரால் தான் இந்த குளிகை காலம் இருக்குது. இது வந்து காரிய சித்திக்கு ஏற்ற நேரம் இந்த குளிகை நேரம். இந்த நேரத்தில் செய்ய தொடங்கும் செயல்கள் திரும்ப திரும்ப நடைபெறும். குளிகை காலத்தில் ஈமச்சடங்கு செய்ய மாட்டாங்க. நகை அடகு வைப்பதோ பணம் வந்து கடன் வாங்குறதோ நிச்சயமாக கூடவே கூடாது. நம்ம வந்து கடனை திருப்பி அடைச்சோம் அப்படின்னா நிச்சயமாக கடன் வந்து சீக்கிரமாக அடைஞ்சிரும். அது மட்டும் இல்லைங்க, சொத்து வீடுலாம் வாங்கலாம். இது வந்து நல்லது வந்து செஞ்சோன்னா திரும்ப திரும்ப நமக்கு நடக்கும். குளிகையில் கடன் கண்டிப்பாக தீரும். அதுவும் செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் பகல் 12லேருந்து 1:30க்குள்ளே நம்ம கடனை திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கடன் முழுவதுமே கட்டிட்டு நம்ம அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீளலாம். தேய்பிறை சங்கட சதுர்த்தி 25/6/2024, அதாவது வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. இந்த தேய்பிறை சங்கட சதுர்த்தி அன்று நம்மளுடைய கடன்கள் தேய்ந்து போகிறதுக்கு நம்ம விநாயகருக்கு வன்னி மரத்தின் இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி வன்னி மரத்தின் இலைகளை நம்ம அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கடன்களை நிச்சயமாக வெகு விரைவிலேயே அடைக்கிறதுக்கு விநாயகர் நமக்கு உதவி செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஓரை வருது பார்த்தீங்களா, அப்போது சிவபெருமானுக்கு செந்தாமரை வைத்து 6 நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கடன்கள் விரைவில் தீரும். நம்மளுடைய தீராத கடனில் ரொம்ப சிக்கி தவிக்கிறவங்க என்ன செய்யுங்க, திண்டிவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவக்கரை வக்ரகாளியம்மன் ஒரு கோவில் இருக்குது. அங்கே உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் போயிட்டு காலை 5 மணிக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டீங்க அப்படின்னா கடுமையாக நெருக்கடியில், கடன் நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குலதெய்வம் கோவிலுக்கு மாதந்தோறும் நீங்கள் போயிட்டு வரணும். உங்களால் முடிஞ்சாக்கா பக்கத்தில் இருக்குது அப்படின்னாக்கா மாதந்தோறும் போங்க. அப்படி இல்லைனாலும் வருடத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆண் தெய்வமாக இருந்ததுன்னா அமாவாசை அன்னைக்கும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி அன்னைக்கும் போகலாம். நம்ம சனியை வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். கடனிலிருந்து விடுபட தொடர்ந்து சனி பகவானை வழிபட்டுட்டு வரணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக கடன் பிரச்சனை தீரும். பித்திரு காரியங்களை நம்ம சரிவர செய்யணும். கடன் தீர்ப்பதில் கேது பகவானும் செவ்வாய் பகவானுக்கும் ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா கேதுவோட அதிதேவதை விநாயகர், செவ்வாயின் அதிதேவதை முருகன். கேது செவ்வாய் சேர்க்கை பெற்ற இந்த மைத்திரை முகூர்த்தம் வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்ம கடனை அடைச்சோம் அப்படின்னா விரைவில் நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு நீங்கள் சில வழிமுறைகளை பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வெகு விரைவிலேருந்து உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீளலாம். அதுவும் அந்த மைத்திரை முகூர்த்தம், இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய குளிகை நேரத்தெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் குளிகை நேரத்தை செவ்வாய் ஓரையும் குளிகை நேரையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமையில் மதியம் 1:15க்கு கடனை நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனை வெகு விரைவில் தீரும். இந்த தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. மிக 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 உகந்த நாள் உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு. மறக்காமல் விநாயகருக்கு வன்னி இலைகளை நீங்கள் வாங்கி அர்ச்சனை செய்யுங்க. உங்களால் முடிந்தால் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைனாலும் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து நீங்கள் வன்னி அலைகளையும் சமர்ப்பித்து வணங்கி வாருங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி வர்றது ரொம்ப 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 விசேஷமானது. மறக்காமல் அந்த செவ்வாய் ஓரையும் குளிகையும் உள்ள அந்த 1:15 இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது 12லேருந்து 1:30க்குள்ளே இந்த செவ்வாய் ஓரை வரும். இந்த ஓரை வந்து ரொம்ப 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 விசேஷமானது. 1லேருந்து 2, அதுவும் இதில் வந்து குளிகை நேரம் சேர்ந்து வருது பார்த்தீங்களா, அந்த 1:15 அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரலாம். மறந்தும் நீங்கள் வந்து குளிகை நேரத்தில் கடன் மட்டும் வாங்காதீங்க. மாறா கடன் வந்து திருப்ப கடன் வாங்கின பணத்துலேருந்து ஒரு சிறு தொகையாவது நீங்கள் திருப்பி அடைக்கிறதுக்கு பாருங்கள். உங்கள் ஆயுசுக்கும் கடன் வந்து நிச்சயமாக நீங்கள் வாங்க மாட்டீங்க. அதே நீங்கள் குளிகை நேரத்தில் நீங்கள் வாங்கிட்டீங்க கடன்னா திரும்ப திரும்ப நீங்கள் எவ்வளோ தான் அடைச்சாலும் சரி, ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவிப்பீங்க. அதனால் சில சில நேரத்தை பார்த்து அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை பின்பற்றி நடத்திக்கிட்டு வாங்க. ரொம்ப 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 உங்களுக்கு பணம் பெருகணும், பணத்தில் எங்கள் வீட்டில் நான் எப்பொழுதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், எந்த நேரம் எனக்கு எப்போதுமே கெட்ட நேரமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளையும் தீர்க்கலாம். ஏன்னா அனைத்து வித பிரச்சனைக்கும் மூலகாரணமாக இருக்கிறது பணம் மட்டுமே. நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து உழைக்காமலே வந்து இந்த நேரத்தை நான் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு. யூஸ் பண்ணால் எனக்கு பணம் பெருகுமா, கடன் தீருமா அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்களுடைய உழைப்பை நீங்கள் மூலதனமாக போடுறீங்க. அந்த உழைப்புலேருந்து வரக்கூடிய பணம் வீண் விரயமாகாமல் இருப்பதற்கு ஒரு வழியை சூட்சமகத்தை நமக்கு சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதன்படி நம்ம நடந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்முடைய வருமானத்திலேயே நம்முடைய வீட்டை அழகாக ரன் பண்ணிக்கிட்டு வரலாம். கடன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். நம்ம வேலை பார்க்குற இடத்துல நமக்கு பதவி உயர்வும் கிடைக்கலாம். மேற்கொண்டு பண விஷயத்தில் அதிரடி மாற்றங்கள், அதிசயங்கள் நடக்கலாம். அதனால் இந்த ஒரு சூட்சம நேரங்களை பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை, குளிகை நேரம் மற்றும் மைத்திரை முகூர்த்தம் வருது பார்த்திங்களா, அந்த நேரத்தையும் பயன்படுத்தி நீங்கள் கடனை அடைச்சிங்கன்னா வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும்.
அனைவருமே உங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள் அனைத்தும் தேய்ந்து போகிறதுக்கு தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியை மறக்காமல் இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து நமக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. விநாயகரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.